சின்னக்காடு விவசாய கம்கார அமைப்பின் அடாவடித்தனத்தால் இன்று 10 ஏக்கர் நெல் போட்டபடி விதைக்கக்கூடாதுன்னு மறைக்கப்பட்டிருக்கின்றது.
எங்களை ஒன்று நேரத்துக்கே விதைக்க வேண்டாம், விதைக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு தடை ஒன்று செய்திருந்தா பரவாயில்லை. இவ்வளோ ஏற்பாடுகள் செய்து பூர்வாங்க ஏற்பாடு அங்கே பாருங்க. இந்த 15 ஏக்கரில் எங்களுக்கு விதைக்கிறதுக்கு அனுமதி தந்தால் தான் இது விதைக்கலாம். உங்களுக்கு இதுக்குள்ள சிறுதானியம் செய்ய முடியாது, செய்ய இயலாது. எங்களுக்கு உருத்தான காணி வந்து 55 ஏக்கர். அந்த 55 ஏக்கரில் உள்ள காணின்ற பங்குகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு 35 ஏக்கருக்குள்ள ஒரு பக்கமாக அடக்கி வச்சிருக்கிறோம். மிகுதி ஒரு 17 ஏக்கர் காணியை சிறுதானியம் போடுறதுக்கண்டு ஒதுக்கி வச்சிருக்கிறோம். சிறுதானியத்துக்கான உள்ளீடுகள் எல்லாம் விலைக்கு வேண்டியாச்சு. 1,86,000 ரூபாய்க்கு வேண்டியாச்சு. கரண்ட் இதுக்கு நாங்கள் இந்த ஒதுக்கப்பட்ட, நாங்கள் விதைக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட காணிகளில் இப்போ மூன்றுளவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபா படி பார்த்தாலும் ஒரு ஏக்கருக்கு 12,000 ரூபாய். நெல் ஒரு 15 மூடை விதைப்புக்கான போட்டாச்சு. அந்த 15 மூடை இன்றைக்கு 9,000 ரூபா படி 90, 1,35,000 ரூபாய். இவ்வளவும் செலவழித்து நாங்கள் இன்றைக்கு விதைப்பு கண்டு நிற்கிற நேரம், நேற்று எங்களை திட்டக்குழு, அதாவது சின்ன காடு திட்டக்குழுவில் இருந்து தலைவரும் கமவிதானேரும் வந்து சொன்ன என்னன்னா, உங்களை அந்த 15 ஏக்கரில் எங்களுக்கு விதைக்கிறதுக்கு அனுமதி தந்தால் தான் இது விதைக்கலாம், உங்களுக்கு இதுக்குள்ள சிறுதானியம் செய்ய முடியாது, செய்ய இயலாது. சரியோ? அப்போ இதன் உடனே நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இப்போ நாங்கள் ஒரு அந்தரிச்ச நிலையில் நெல் முளைக்கட்டுற நெல்லுகளை காய போட்டு கொண்டிருக்கிறோம்.
சின்னக்காடு விவசாய கம்கார அமைப்பின் அடாவடித்தனத்தால் இன்று 10 ஏக்கர் நெல் போட்டபடி விதைக்கக்கூடாதுன்னு மறைக்கப்பட்டிருக்கின்றது.
இன்றைக்கு விதைப்புக்கான முன்னேற்பாடுகள் நாங்கள் முழுவதுமாக நிறைவேற்றிட்டோம். அதனால் தடுத்தபடியால் இவ்வளவு நெல்லும் இவ்வளவு இதுவும் அதிகமாக நாங்கள் கொட்டி காய பண்ணுற அளவுக்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம். விதைக்க வேண்டாம், உங்களுக்கு தண்ணி அனுமதி இல்லையாண்டு நேரத்துக்கு.